கவல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாய் தன்மையிலார் கண்ணிற் பழுதில் கனிந்து விநாயகனே வினை தீர்ப்பவனே. விநாயகனே வினை தீர்ப்பவனே. யானை முகத்தோனே ஞான வடிவனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. டிடிங் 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 டிடிங். குணாநிதியே குரு குணாநிதியே குருவே சரணம்.
குருவே சரணம்.
ஆ குணாநிதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம். குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே. யானை முகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே.
ம், அவ்வளோதான்.
குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து வழிகாட்ட கோயிலுக்குள் சென்றேனடி. குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. பால் கொண்டு நீராட்டி பழம் தந்து பாராட்டி, பால் கொண்டு நீராட்டி பழம் தந்து பாராட்டி பூமாலை போட்டேனடி. திருப்புகழ் மாலை கேட்டேனடி. திருப்புகழ் மாலை கேட்டேனடி. வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து வழிகாட்ட கோயிலுக்குள் சென்றேனடி. குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. பங்குனியின் உத்திரத்தில் பழனிமலை உச்சியினில், பங்குனியில் உத்திரத்தில் பழனிமலை உச்சியினில் கந்தனனை கண்டானடி. கந்தனனை கண்டானடி. எந்தன் சிந்தையில் நின்றானடி. எந்தன் சிந்தையில் நின்றானடி. வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து வழிகாட்ட கோயிலுக்குள் சென்றேனடி. குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. வேலழகும் மயிலழகும் வீட்டிருக்கும் பேரழகும், வேலழகும் மயில் அழகும் வீட்டிருக்கும் பேரழகும் காலமெல்லாம் இருக்கும் அடி. வேலழகும் மயில் அழகும் வீட்டிருக்கும் பேரழகும் காலமெல்லாம் இருக்கும் அடி. அந்த காட்சி என்றும் இனிக்கும் அடி. அந்த காட்சி வந்து இனிக்கும் அடி. வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து விளையாட கோயிலுக்குள் சென்றேனடி. குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. ஈஸ்வரி ஓம் பொள்ளாச்சி மாசாணி அம்மா, ஓம் புதுக்கோட்டை புவனேஸ்வரி, ஓம் உறையூர் வெட்காளி அம்மா, ஓம் திருக்கடையூர் அன்னை அபிராமி, ஓம் திருப்பதி பத்மாவதி தாயார், ஓம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, ஓம் பெரியபாளையம் அங்காள பரமேஸ்வரி, ஓம் பழையபாளையம் அங்காள பரமேஸ்வரி, சமயபுரத்து அம்மா, சோட்டானிக்கரை பகவதி அம்மா, குருவாயூரப்பா, காஞ்சி பெரியவா, கணக்கன்பட்டி பழனிசாமி, மதுராபுரி மகாராணி, கோட்டை மாரியம்மா, செவ்வாப்பேட்டை மாரியம்மா, அம்மாப்பேட்டை மாரியம்மா, பொன்னம்மாப்பேட்டை மாரியம்மா, கொகை மாரியம்மா, அத்தனூர் மாரியம்மா, ராசிபுரத்து நித்திய சுமங்கலி மாரியம்மா, அங்காள பரமேஸ்வரி, காமாட்சி அம்மா, சவுண்டம்மா, ஆயா கோயில் மாரியம்மா, புதுப்பட்டி மாரியம்மா, நாமகிரிப்பேட்டை மாரியம்மா, ஒடுவன்குறிச்சி காளியம்மா, ஜேடர்பாளையத்து மாரியம்மா, தொப்பப்பட்டி மாரியம்மா, சிங்களாந்தபுரத்து மாரியம்மா, காளப்பநாயக்கன்பட்டி மாரியம்மா, வேலுகுறிச்சி மாரியம்மா, சேந்தமங்கலத்து மாரியம்மா, நாமக்கல் ஆஞ்சநேயர் சுவாமி, நாமக்கல் நரசிம்மர் சுவாமி, நாமக்கல் பலப்பட்டர மாரியம்மா, திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் சாமி, திருச்செங்கோடு மாரியம்மா, சமயபுரத்து மாரியம்மா, மூகாம்பிகை தாயே, ஓம் சக்தி, ஆதிபராசக்தி, அங்காள பரமேஸ்வரி, ராஜ ராஜேஸ்வரி, ஈஸ்வரி, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சி, பண்ணாரி மாரியம்மா, கொல்லிமலை எட்டுக்கையம்மா, கொல்லி பாவை தாயே, வராக மூர்த்தி அம்மா, தேவதானம்பட்டி காமாட்சி அம்மா, புதுக்கோட்டை புவனேஸ்வரி, காஞ்சிபுரம் காமாட்சி அம்மா, மேச்சேரி காளியம்மா, மேட்டூர் காளியம்மா, உங்களுக்கெல்லாம் சிரமத்தால் இப்ப இருக்கிற எல்லா குடும்பத்தோட சேர்ந்து எல்லா முதல் வணக்கத்தை உனக்கு தெரிவிக்கிறோம்மா. அடுத்தது ஆ
ஓம் செல்வநாயக நமக.
ஆ
ஓம் வித்யா கணபதி நமக.
ஆ
ஓம் ராஜகணபதியே
ஆ
அதான் முதல்ல சொல்லிவிட்டாரு.
ஆ
அப்புறம்
போடுங்க. ஹலோ. ஆ ரைட்டு.
சொல்லு சாமி.
நீங்கள் சொன்னால் உங்கள் குரலுக்கு நல்லா இருக்குமா?
ம்
ஆமாம், நம்ம சொன்னால் சும்மா இருக்காது.
நான் ஒரு வேற ஒரு பெருமாள் பத்தி ஒரு பாட்டு.
வேண்டாம், ஆமாம்,
இரு சாமி, இருங்க இருங்க.
சரி விடுங்க, பாட்டு விடுங்க.
சரி பாடு பாடுங்க.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாருங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கிடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான், பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
சச்சிதானந்தனே சர்வநாதன் விநாயக பெருமானே எம் பெருமானே அப்பா.
விநாயகா
இன்றைக்கி வந்து விநாயகர் தான் முதல்ல கூப்பிடணும். அவருக்கு தான் இன்றைக்கி சிறப்பான நாள்.
விநாயகரை காமிச்சிட்டு அப்படியே காமிங்க. ஆ
ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நாதன் தாழ்வாழ்க. ஓம் இமை பொழுதும் என் நெஞ்சில் ஓம் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் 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 ஓம்.
வாசப்படி காட்டுங்க, இங்கே காட்டுங்க, ரூம் கொண்டாந்து
அம்மா எல்லாரும் இங்கே வச்சிருப்பான். அடுத்துண்ணா
அவ்வளோதான்.
வாங்க, எல்லாம் எடுத்துங்க, வாங்க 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 வாங்க.
ம்
அலையிறதுக்கு முன்னாடி எடுத்துங்க.
நீங்கள் எடுத்து கொடுங்கண்ணா.
எப்படி என்னை எடுங்க, அங்கே போயிட்டு
ஆ சாரி, இந்த அவர்கிட்ட கொடுங்க, கை நடுக்க ஷேக்கிங்க.
நீ இப்படி கூடிங்க, ஒன்றும் இல்லை.
ம்
ஆ அண்ணா அதை இதை எடுங்க.
அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு
ம்
நான்
தெரியுதா?
பக்கத்தில் இது இருந்துச்சு பாரு, தீப்பெட்டி.
அது குச்சி தீர்ந்து போச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை கற்பூரமா?
கற்பூரம் வருது.
ரைட்டு சார். இருக்கா சார்? அதில்
இல்லை.
வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
வாங்க வாங்க வாங்க, வந்துட்டீங்க.
ஓம் ராஜாய ராஜ விக்ன ராஜாயனை வினை தீர்ப்பாய் யானை முகத்தனை யானை குழந்தினை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. விக்ன கணபதிய வீர கணபதிய மகா கணபதிய மகா செல்வ கணநாயனே போற்றி போற்றி.
ஓம் சாமியப்பா பெருமாள் சந்திரபய மாதா சாமி சுத்தகிரியன் ஜனபத்திரகாளி நாகம்மா மதுரை வெக்காளியம்மா மதுரை மீனாட்சி தாயே மகாமுனி தெய்வமே சிஷ்ய சந்திர ஸ்ரீ ஆக்ரோஷ ஆனந்த கருப்ப சக்தியை விக்ன விநாயகனை ஞானமூர்த்தியை மகா பூஜையில் ஒருவரும் கலந்து கொண்டு ஒருபோதும் ஒரு குறையும் இல்லாமல் சகல சௌபாக்கியத்தோடு இருவரும் நல்வாங்கு வாழ. வந்துருச்சு வந்துருச்சு.
ம் நல்ல உத்தரவு வந்துருச்சாம்.
ம் ம் காலையில் தான் வந்துட்டான்.
ம்.
நீங்கள்.
அவங்க அவங்க மனசில் என்ன நினச்சாங்களோ அவங்க அவங்க மனசுக்கு தகுந்த மாதிரி.
ம் நீங்கள் கொடுங்க. ம்.
தீபம்.